அங்கங்க உடைஞ்சு போயிருக்கிற ஓட்டு வீடுக்கு முன்னாடி அம்மா குருவியும் குட்டி குருவியும் ரெண்டு பேரும் கவலையோட உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அம்மா குருவி ரொம்ப கவலையோட தன்னோட குழந்தை குருவிய பாத்துக்கிட்டு இருந்தது. என்னம்மா பாக்குற? நம்ம வீட்டை பாருமா. இந்த வீட்டை நான் புதுசா பாக்குறதுக்கு என்னம்மா இருக்கு? நான் வாக்கப்பட்டு வந்த நாள்ல இருந்துதான் இந்த வீடை பாத்துக்கிட்டு இருக்கேனே. குட்டி குருவி அம்மாவோட பேச்ச கேட்டு ஆச்சரியப்பட்டது. அப்படின்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ மருமகளா வந்த நாள்ல இருந்தே இந்த வீடு இப்படிதான் இருக்கா? ஆமா மகளே, இப்படியே தான் இருக்கு. ஆமா, எதுக்காக என்ன கூலி வேலைக்கு அனுப்பாம வீட்டுல வச்சிருக்க? ஆமா, இப்ப எதுக்காக அம்மாவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்து அதை சொல்லு. நம்ம வீடு இப்படி இடிகிற மாதிரி இருந்தா பின்ன எப்படிமா இந்த வீட்டுக்குள்ள இருக்க பயம் வராது? ஓஹோ, மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. சின்ன மழை வந்தாலும் பெரிய மழை வந்தாலும் இந்த ஓட்ட வழியா வீட்டுக்குள்ள தண்ணி வருது. அதை காட்டதானே கூட்டிட்டு வந்த? ஏதாவது செய்யுமா அப்படின்னு காட்டுறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா பொண்ண? ஆமா மம்மி. இந்த விஷயத்த நான் காலையில இல்லைன்னா சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லிருக்கலாம்ல. அம்மா, இன்னைக்கு எங்கேயும் போவாதீங்க, என் கூடயே இருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னு சொன்னேன். ஆனா நம்ம இந்த உடஞ்சு போன வீட்டை பத்தி பேசுற அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா வீட்டுல இருந்திருக்க மாட்டேன். சரிங்கம்மா, என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுல்ல. ஜோரா காத்தும் மழையும் வந்தா அதுக்கப்புறம் நம்ம நிலைமை என்னன்னு இப்பவாவது உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா? நம்ம இதே வீட்டுல இருந்தா நம்ம நிலைமை என்ன? அம்மா குருவி மௌனமா இருந்துச்சு. சாவறது தானே அப்படின்னு சொன்ன உடனே அம்மா குருவி கவலையோட கேட்டுச்சு. ஐயோ செல்லம், ஏம்மா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ற? எந்த மாதிரி அப்பா அம்மா இருந்தாலும் அவங்க குழந்தைங்கள ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. அதே ஆம்பளை பசங்களா இருந்தா யுவராஜா மாதிரி பாத்துக்குவாங்க. ஆனா எந்த பெத்தவங்களும் பசங்களை சாகடிக்க மாட்டாங்க. பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன்னோட குழந்தைங்கள நல்லா பாத்துக்குவாங்க. இந்த மாதிரி சென்டிமெண்ட் டைலாக் எல்லாம் சொன்னா ஒண்ணுமே நடக்காது. நம்ம இந்த வீட்டுல எந்த விதமான பயம் இல்லாம நிம்மதியா வாழணும் அப்படின்னா வீட்டை சரி பண்ணுங்க, இல்லனா புது வீட வாங்குங்க. அது இல்லம்மா. மம்மி, இது ரெண்டுல நீங்க எது செய்யலனாலும் நான் வீட்டுல இருக்காம ஹாஸ்டலுக்கு கிளம்பி போறேன். அதுதான் சொல்ல வந்தேன். நான் உங்க கூட இருக்கவே மாட்டேன். இதே பேச்ச உங்க அப்பா கிட்ட சொல்லுமா. அப்பா கிட்டயும் வீட்லயே இருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனா அப்பா ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. மம்மி, அப்பா வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்த நீங்களே அப்பா கிட்ட சொல்லிருங்க மம்மி. நான் இப்போ விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. வாழைத்தோப்புக்குள்ள ஒரு மெத்தைய போட்டுக்கிட்டு அது மேல உக்காந்துக்கிட்டு கழுகு தோட்டத்தை பாத்துக்கிட்டு இருந்தது. இந்த வாழைத்தோப்புக்கு காக்கா காவலுக்கு இருந்துச்சு. ஏ காக்கா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கழுக பார்த்துச்சு காக்கா. காக்கா கழுகு கிட்ட வந்துச்சு.
சொல்லுங்க ஐயா, கூப்பிட்டீங்க? கவனமா காவல் காத்துக்கிட்டு இரு. நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். என் பொண்டாட்டி இன்னும் சாப்பாடு கொண்டு வரல. சரிங்க ஐயா, நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துருங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை இங்க விட்டுட்டு சாப்பிட போறேன். சரி, பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்காக்கா அப்படின்னு கழுகு அங்கிருந்து கிளம்பி போச்சு. இப்படி காக்கா வாழைத்தோப்புல காவல்காரனா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்குள்ள குருவி தன்னோட புருஷனுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்க வந்துச்சு. ஏங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க. நீ கொண்டு வந்த சாப்பாடு அங்க வச்சுட்டு நீ கிளம்பு, கழுகு வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்படியே வச்சுட்டு போனா அது ஆறி போயிடுங்க. அவரு எப்ப வருவாரோ என்னவோ. அவங்க வர வரைக்கும் சாப்பிடாம அப்படியே இருப்பீங்களா? நான் சொல்றத கேளு குருவி. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கழுகு வந்துச்சுன்னா இவ்வளோ நேரம் நான் காத்த காவலுக்கு காசு கொடுக்க மாட்டாரு. அதை விட்டுட்டு நம்மளாலதான் அவங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம கையிலேயே தண்டத்தை கட்ட வைப்பாங்க. இங்க பாருங்க, நீங்க சாப்பிடுற வரைக்கும் இந்த தோட்டத்துக்கு நான் காவலா இருக்கேன், நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு குருவி எவ்வளவுதான் சொன்னாலும் காக்கா பறந்து போய் காவல் காத்துக்கிட்டு இருந்தது. குருவி எதுவுமே பேசாம கோமா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுச்சு. காக்கா காவல் காத்துக்கிட்டு மெத்தையில உக்காந்து இருக்கும் போது பழத்துக்காக அங்க பறவை வந்துச்சு. காக்கா, நீதான் இருக்கியா? ஆமா, கழுகு எங்க போச்சு அப்படின்னு பறவை கேட்டுச்சு. பறவை எதுக்காக அப்படி கேக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்ட காக்கா, நீதான் புரிஞ்சுக்கணும் பறவை, நான் இப்படி மெத்தையில உக்காந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எங்கேயோ ஒரு பக்கம் கழுகு ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் வேடிக்கை பாக்குதுன்னு தானே அர்த்தம், நீயே சொல்லு. காக்கா அப்படி சொன்ன உடனே பறவைக்கு பயமாயிடுச்சு. அது தனக்குள்ள தானே, ஐயோ அப்படின்னா நான் கழுகு இல்லாதப்போ எப்படியாவது பழத்தை கொண்டு போயிடலான்னு நினைச்சேன். நான் இங்கிருந்து வாழைப்பழத்தை கொண்டு போகும்போது கழுகு என் பின்னாடி இருந்து வந்து என்ன அட்டாக் பண்ணிடுச்சுன்னா அதை நினைச்சாவே பயமா இருக்கு. இங்கிருந்து கிளம்பி போறதுதான் நல்லது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு பறவை அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அத பார்த்த காக்கா உள்ளுக்குள்ளேயே சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி அந்த நாள் போச்சு. இன்னைக்கு நைட்டு ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. வீட்டுல இருக்கிற அம்மா குருவியும் குழந்தை குருவியும் பயந்துகிட்டு இருந்தாங்க. வாழைத்தோப்புக்குள்ள காக்கா மழை தான் மேல விழுவாத மாதிரி ஒரு வாழை இலைய புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்துச்சு. நான் இங்க தோப்புல இருக்கேன், வீட்டுல என் பொண்டாட்டி குழந்தையோட நிலைமை எப்படி இருக்கும், என் குழந்தை மழை தண்ணிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பா கடவுளே, இங்க ஜோரா மழை வந்தாலும் என் வீட்டுக்கிட்ட குறைவான மழையை குடு சாமி, என் குழந்தை ரொம்ப பயந்துருவா சாமி அப்படின்னு காக்கா சாமியை வேண்டிக்கிச்சு. இந்த பக்கம் வீட்டுல கொட்டுற மழையில இப்ப பாருங்கம்மா, இந்த மழையில நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு. ஆனா நான் சொன்னா நீங்களும் அப்பாவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. செல்லம் இல்லம்மா, இது ஒரு தடவை கேட்டுக்கம்மா. இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படியாவது இந்த வீட்டை சரி பண்ணிடுறம்மா. இந்த ஒரு தடவை அம்மா பேச்ச கேளுமா. அம்மா, இப்பத்துக்கு இந்த மழை நிக்காது. இந்த மழை இப்படியே ஜோரா பேஞ்சுக்கிட்டே இருக்க போகுது. நம்ம வீடு தண்ணியில தான் அடிச்சுக்கிட்டு போக போகுது. நம்ம அனாதைங்க மாதிரி இந்த தண்ணியில தான் அடிச்சுக்கிட்டு போனோம். நீங்க வேணா பாத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு குழந்தை குருவி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு, அப்படியெல்லாம் யோசிக்காதம்மா, இந்த அம்மா இருக்கும்போது உன்னை மழையில நனைய விட்டுருவேனா, எங்களை நம்புமா அப்படின்னு அம்மா குருவி குழந்தை குருவிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்பா காக்கா வாழை இலைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அப்பாவை பார்த்த உடனே குழந்தை குருவிக்கு தைரியம் வந்தது. அப்பா வந்துட்டீங்களா? இந்த மழையில வராம எப்படிமா இருப்ப? நீ வீட்டுக்குள்ள தைரியமா இரு. அம்மாவும் நானும் போய் இந்த ஒழுகுற வீட்டை சரி பண்ணிட்டு வரோம். சரிங்கப்பா, நான் இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் வாழை இலைய கொண்டு வந்து வீட்டு மேல போட்டு விட்டாங்க. அதனால தண்ணி வீட்டுக்குள்ள ஒழுகல. இடி மின்னலோட கூடிக்கிட்டு இருக்கிற மழையில வாசப்படியிலே நின்னுக்கிட்டு குழந்தை குருவி வீடை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்பா அம்மாவை பார்த்து இப்படி சொன்னா, அம்மா அப்பா கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்ல, என்ன நினைச்சுக்குங்க, உங்களுக்கு பயமே இருக்காது. குழந்தையோட வார்த்தையை கேட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாழை இலையிலேயே வீட்டை கட்டினாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து காஞ்ச விறகால தீய போட்டுக்கிட்டு குளிர் காஞ்சாங்க. இப்படி அந்த குடும்பம் காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுன அந்த வாழை இலை வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ஒரு பக்கம் ஆத்தங்கரையில உக்காந்துருந்தாங்க. மாமா, உங்களுக்கு நீச்சல் தெரியாதப்போ என்ன எதுக்காக ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு போனீங்க? குருவி, காக்கா வீட்ல இருந்து உன்னை அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தும் போது நம்ம உடம்புல நெருப்பு பற்றுச்சு. உன்னை எப்படியாவது அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தணும்னு மட்டும்தான் என் மனசுல இருந்துச்சு. அதனாலதான் உன்னை ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். அப்ப எனக்கு நீச்சல் வராதுன்னு தோணவே இல்லை. மாமா, என்ன காப்பாத்தணும்னு நீங்க கஷ்டப்பட்டீங்க, அது தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அந்த நேரத்துல கூட நீங்க உங்களை பத்தி யோசிக்கணும் மாமா. எனக்கு நீச்சல் தெரிஞ்சதுனால இப்ப நம்ம இந்த ஆத்தங்கரையில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி எனக்கு நீச்சல் தெரியலன்னா சொல்லுங்க. தெரியலனா என்ன ஆயிருக்கும்? இதே நேரத்துல உங்ககிட்ட உயிரோட உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா பொணமா இந்த பக்கம் படுத்திருப்பேன். அதுதானே நடந்திருக்கும்.
அந்த வார்த்தையை கேட்ட உடனே பொண்டாட்டி குருவிக்கு கோவம் வந்துச்சு. போதுங்க, வாய மூடுங்க, எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னே தெரியாது. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். நம்ம ரெண்டு பேரும் அந்த நெருப்புல இருந்து தப்பிச்சுக்கிட்டோன்னு லவ்வர் குருவிக்கும் கழுகுக்கும் தெரிஞ்சிட்டா நம்மள மறுபடியும் அட்டாக் பண்ண வந்துருவாங்க. வாங்க வீட்டுக்கு போலாம். சரி குருவி, வா வீட்டுக்கு போலாம். இப்படி புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இந்த பக்கம் கழுகு லவ்வர் குருவிய தூக்கிக்கிட்டு காட்டு முழுக்க பறந்துகிட்டு இருந்தது. இந்த லவ்வர் குருவியோட மாம்சம் ரொம்ப நல்லா இருக்கும், இத எங்கேயுமே தவற விடக்கூடாது அப்படி நினைச்சுக்கிட்டே கழுகு பறந்துகிட்டு முன்னாடி போகும்போது ஒரு மரத்துல ஒரு புதர் இருந்துச்சு. அந்த புதருக்குள்ள போய் உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணாம போச்சு. புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அன்னையில இருந்து புருஷன் காக்கா மாசமா இருக்கிற தன்னோட பொண்டாட்டிய ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தது. பொண்டாட்டி குருவி கூட புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த காசுல வீட்டை நடத்திக்கிட்டு இருந்தது. கையில கொடாலிய எடுத்துக்கிட்டு காக்கா விறகு வெட்ட போகும்போது, குருவி வீட்ல பத்திரமா இரு, நான் விறகு வெட்டிக்கிட்டு வர போறேன், பார்த்து வீட்ல உஷாரா இருந்துக்கோ. சரிங்க மாமா, நீங்க கூட வெளியே போகும்போது பார்த்து வெளியே போங்க. சரி குருவி, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் செய்யாம இருப்பேனா? இப்படி காக்கா வீட்ல இருந்து கொடாலி எடுத்துக்கிட்டு கிளம்பிருச்சு. புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி மூணு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பறவை கொக்கு கிளி ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏன் கொக்கு, அந்த புருஷன் பொண்டாட்டி உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்களா? அவங்க அந்யோன்யமா இருக்காங்கன்னு என்னால நம்ப முடியல. ஆ, உனக்கு தோணாதுன்னு அவங்க நல்லா இருக்க கூடாதா? கண்ணுக்கு உனக்கு தான் தெரியாம போயிடுச்சு. ஆ ஆமாம் பறவை, எனக்கும் அவங்கள பார்த்தா நம்பிக்கையே வரல. நேத்து முந்தா நேத்து வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அந்யோன்யமா இருக்கிறாங்க அப்படின்னா புருஷன் காக்கா பொண்டாட்டிய நல்லா பாத்துக்குதான். என்னவோ என்னால நம்ப முடியல. ஏண்டி குக்கு, உனக்கு இந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் வருது? நம்ம தான் கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு இருக்குமே, புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி கூட அந்யோன்யமா சந்தோஷமா நல்லா தானே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அந்த குருவி அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு நல்லபடியா வாழ்க்கைய கொடுக்கணும். புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல அன்பும் அதிகமாயி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். ஐயோ கிளி ரொம்ப ஆசைப்படுற போல. அந்த புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி மேல இருக்கிற சந்தேகம் இன்னும் போலேன்னு நான் நிரூபிக்கிறேன். ஆமா, எவ்வளவு பந்தயம்? ஆ ஆமாம் கிளி, அந்த காக்காவுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் போலேன்னு நாங்க சொல்றோம். ஆனா நீ சந்தேகம் இல்ல சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்ற. சரி, அப்பனா நம்ம ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா?
அப்ப கிளி தனக்குள்ள தானே இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கொக்கும் பறவையும் புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் போலேன்னு பெட்டு கட்டுறாங்கன்னா அது உண்மைதான் போல. ஒருவேளை இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ? இப்போ பந்தயத்தை வச்சுக்கிட்டு நான் ஜெயிச்சா பரவாயில்ல, ஒருவேளை ஜெயிக்கலனா? நான் ஜெயிச்சா ரெண்டு பறவைங்க கிட்ட இருந்தும் எனக்கு காசு வரும். ஒருவேளை நான் தோத்துட்டா நான் 2 மடங்கு காசு கொடுக்கணும். இப்ப நான் இவங்க கிட்ட பந்தயத்தை கட்டுட்டா வேண்டாவா அப்படின்னு கிளி யோசிக்கும் போது ரெண்டு பறவைங்களும் கிளியவே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கிளி, நீ யோசிச்சது போதும், இப்ப நீ பந்தயத்தை கட்டு. உனக்கு என்ன, நம்ம ரெண்டு பேரும் பந்தயத்துல ஜெயிச்சாலும் தோத்தாலும் குருவியும் காக்காவும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதானே? ஆமா, எனக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும், வேற எதுவுமே வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் அவங்கள பத்தி தப்பா பேசாம இருக்கணும் அப்படின்னா நான் பந்தயத்தை கட்டிதான் ஆகணும். நான் பந்தயத்தை கட்டுறேன். புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல எந்த விதமான சந்தேகம் இல்ல. இங்க பாரு கிளி, அந்த புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல சந்தேகம் இருக்கு. நாங்க பெட்டு கட்டுறோம், நீ பணத்தை எல்லாம் ரெடி பண்ணிக்கோ. சரி சரி, நீங்க ஜெயிக்கும் போது பாக்கலாம். ஜெயிக்கும் போது இல்ல கிளி, ஜெயிக்கிறதே நாங்க தான். காசை நீ ரெடியா வச்சுக்கோ அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி காக்கா வீட்டுக்கு முன்னாடி போய் சத்தமே வராத மாதிரி வெளியே வந்து நின்னது. கிளி வாசலுகிட்டே நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. கொக்கு ஜன்னலுகிட்ட வந்து, குருவி குருவி வீட்டுக்குள்ள இருக்கியா? அப்ப குருவி பறந்து வந்து பெட் மேல உக்காந்துச்சு. அப்ப கொக்கு, ஓ குருவி, நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கியா? இது நல்லா இருக்கு கொக்கு, நான் வீட்டுக்குள்ள இல்லாம எங்க போக போறேன்? நீ வீட்டுக்குள்ள இருக்கியே, வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருக்கே, அதான் கேட்டேன். ஏ கொக்கு, உனக்கு அறிவு இருக்கா? நான் வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து நான் எப்படி பூட்டு போட முடியும்? நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து பூட்டு போட முடியாது. ஓ, உனக்கு நம்பிக்கை இல்லல, அப்போ ஜன்னல்ல இருந்து வெளியே வந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே குருவி கொக்கு கூட சேர்ந்து வாசப்படியில வந்து பார்த்தப்போ வாசப்படியில கிளியும் பறவையும் உக்காந்துருந்தாங்க. ஆமா, என்ன கூப்பிடாம நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? ஒண்ணு இல்ல குருவி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சா, சரி உங்ககிட்ட பேசலான்னு உன் வீட்டுக்கு வந்துமா பார்த்தா வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருந்தது. ஆனா உள்ள சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குதான் கொக்க பாத்துட்டு வான்னு ஜன்னல் பக்கம் அனுப்பணும். ஓ அப்படியா, சரி வீட்டுக்குள்ள வாங்க, டீய குடிச்சுக்கிட்டே பேசலாம்ல. ஐயோ, உள்ள எதுக்காக குருவி, மறுபடியும் உன் புருஷனுக்கு சந்தேகம் வரப்போகுது, நாங்க இங்கே இருக்கோம். ஐயோ, என் காக்கா மாமாவை பத்தி நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க. என் மாமா இப்ப ரொம்ப மாறிட்டாரு.
என் மாமாவுக்கு என் மேல எந்த சந்தேகமும் இல்ல. நான் அம்மா ஆக போறேன்ல, அதனால என் மாமா என்ன ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு என் கூட பாசமா இருக்கிறாரு. பொண்டாட்டி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா விறகு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல பொண்டாட்டி குருவி கூட கொக்கு, பறவை, கிளி 3 பேரும் பேசுறத பார்த்து காக்கா அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்க மரத்து மேல வந்து உக்காந்துச்சு. என் புருஷன் காக்காவுக்கு என் மேல எந்த சந்தேகமும் இல்ல, இனிமே சந்தேகமும் வராது. நாங்க எல்லாத்தையும் மறந்து நாங்க 2 பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கோம். நம்ம புருஷங்க இருக்காங்களே, அவங்க நம்ம முன்னாடி மட்டும்தான் நம்புற மாதிரி நடிப்பாங்க, ஆனா உண்மையிலேயே நம்ப மாட்டாங்க. அப்புறமா அவங்க சைகளை காட்டுவாங்க பாரு. இந்த வார்த்தையை கேட்டு மரத்து மேல உக்காந்து இருக்கிற காக்கா கவலையோட தனக்குள்ள தானே, அட இவங்க 3 பேரும் என்னோட வாழ்க்கையில மறுபடியும் கலக்கமூட்ட வந்துட்டாங்களா, உடனே இவங்க 3 பேரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். இங்க பாருங்க, நான் உங்களுக்கு மரியாதையா சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறம் யாராவது என் புருஷன் பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே போங்க. ஏ குருவி, உங்ககிட்ட ஒரு வார்த்தையை கேக்குட்டா? நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் கொக்கு. உன் மேல உன் புருஷனுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா எதுக்காக உன்னை வீட்டுக்குள்ள விட்டு பூட்டு போட்டுட்டு போனோன்னு தானே? நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு வார்த்தையால சொன்னேன், ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப இங்க இருந்து கிளம்புங்க. என் புருஷன் என்ன காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி செய்யறாரு, அது உங்க கண்ணுக்கு சந்தேகமா தோணுனா அதை என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இங்க இருந்து கிளம்புங்க. இப்படி எதுவுமே பேசாம கொக்கு, கழுகு, கிளி 3 பேரும் போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் குருவி லவ்வர் குருவி மாதிரி இருக்கிற ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுத்தது. அத பார்த்த உடனே புருஷன் காக்கா மனசுல மறுபடியும் சந்தேகம் பிறந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இன்னொரு பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னையோட கதை. Thank you for வாட்சிங்.